திருப்பாடல்கள் முன்னுரை. திருப்பாடல்கள் என்னும் இந்நூல் விவிலிய பக்தி பாடல்கள், இறை மன்றாட்டுகள் ஆகியவற்றின் தொகுப்பு ஆகும். பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு கவிஞர்களால் இயற்றப்பட்ட இப்பாடல்களை இஸ்ரேல் மக்கள் தங்கள் வழிபாட்டில் பயன்படுத்தினர். காலப்போக்கில் இவற்றின் தொகுப்பு அவர்களது திருமறை நூலின் முக்கிய பகுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்பக்தி பாடல்கள் பல வகைப்படும். அவை யாவன: 1. கடவுளை புகழ்ந்து வழிபடுவதற்கானவை. 2. கடவுளிடம் உதவி, பாதுகாப்பு, மீட்பு வேண்டி பாடியவை. 3. மன்னிப்பு வேண்டும் மன்றாட்டுகள். 4. கடவுள் வழங்கிய ஆசிகளுக்கு நன்றி செலுத்தும் பாடல்கள். 5. அரசர் பற்றிய பாடல்கள். 6. அறிவுரை அளிக்கும் பாடல்கள். இவை தனி மனிதரின் வேண்டுதலாகவோ நாட்டு மக்களின் மன்றாட்டாகவோ அமைந்துள்ளன. இவற்றுள் பல தனிப்பட்ட இறையடியாரின் உள்ள கிடக்கையை வெளிப்படுத்துகின்றன. ஏனையவை இஸ்ரேல் இனத்தின் நாட்டங்களையும் உணர்ச்சிகளையும் படம் பிடித்து காட்டுகின்றன. கிறிஸ்து இயேசுவின் திருவாழ்விலும் திருப்பணியிலும் திருப்பாடல்கள் சிறப்பிடம் பெற்றிருந்தன. புதிய ஏற்பாட்டிலும் இப்பாடல்கள் மேற்கோள்களாக எடுத்தாளப்பட்டுள்ளன. எனவே இப்பாடல்கள் கிறிஸ்துவ திருமறையிலும் திருச்சபையின் இறை வழிபாட்டிலும் தொடக்கத்திலிருந்தே சிறப்பிடம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருப்பாடல்கள் அதிகாரம் 1. பேறு பெற்றவர். பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழியில் நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி அல்லும் பகலும் சிந்திப்பவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவகாலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். ஆனால் பொல்லாருக்கு அப்படி இராது. அத்தகையோர் காற்று அடித்து செல்லும் பதரை போல் ஆவர். நீதி தீர்ப்பின் போது பொல்லாரும் நேர்மையாளரின் மன்றத்தில் பாவியரும் நிலை நிற்க மாட்டார். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் வழியோ அழிவுக்கே இட்டு செல்லும். திருப்பாடல்கள் அதிகாரம் 2.
கடவுள் தேர்ந்து கொண்ட அரசர். வேற்றினத்தார் சீறி எழுவது ஏன்? வீணாக மக்களினங்கள் சூழ்ச்சி செய்வது ஏன்? ஆண்டவரையும் அவர்தம் அருள்பொழிவு பெற்றவரையும் பூவுலகின் அரசர்கள் எதிர்த்து நிற்கின்றார்கள். ஆள்வோர் ஒன்று கூடி அவர்களுக்கெதிராய் திட்டமிடுகின்றார்கள். அவர்கள் பூட்டிய தலைகளை தகர்ப்போம், அவர்கள் வைத்த கண்ணிகளை நம்மிடமிருந்து அறுத்தெறிவோம் என்கின்றார்கள். விண்ணுலகில் வீற்றிருப்பவர் எள்ளி நகைக்கின்றார். என் தலைவர் அவர்களை பார்த்து ஏளனம் செய்கின்றார். அவர் சினமுற்று அவர்களை கண்டிக்கின்றார். கடுஞ்சினத்தால் அவர்களை கலங்கடிக்கின்றார். என் திருமலையாம் சீயோனில் நானே என் அரசை திருநிலைப்படுத்தினேன் என்கின்றார். ஆண்டவர் ஆணையிட்டு உரைத்ததை நான் அறிவிக்கின்றேன். நீர் என் மைந்தர், இன்று நான் உம்மை ஈன்றெடுத்தேன். நீர் விரும்புவதை என்னிடம் கேளும், நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன், பூவுலகின் கடை எல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன். இருப்பு கோலால் நீவீர் அவர்களை தாக்குவீர், குயவர் கலத்தை போல அவர்களை நொறுக்குவீர். ஆகவே மன்னர்களே, விவேகமாக நடந்து கொள்ளுங்கள். மண்ணுலகை ஆள்வோரே, எச்சரிக்கையாயிருங்கள். அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள், நடுக்கத்தோடு அவர் முன் அகமகிழுங்கள். அவர் சினங்கொள்ளாதபடியும் நீங்கள் வழியில் அழியாதபடியும் அவரது காலடியை முத்தமிடுங்கள். இல்லையேல் அவரது சினம் விரைவில் பற்றி எரியும். அவரிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் பேறு பெற்றோர். திருப்பாடல்கள் அதிகாரம் 3. காலை மன்றாட்டு. தாவீதின் புகழ்பா. தம் மகன் அப்சலோமிடமிருந்து தப்பியோடிய போது அவர் பாடியது. ஆண்டவரே, என் பகைவர் எவ்வளவாய் பெருகிவிட்டனர்! என்னை எதிர்த்து எழுவோர் எத்துணை மிகுந்துவிட்டனர்! கடவுள் அவனை விடுவிக்க மாட்டார் என்று என்னை குறித்து சொல்வோர் பலர். ஆயினும் ஆண்டவரே, நீரே என்னை காக்கும் கேடயம், நீரே என் மாட்சி, என்னை தலைநிமிர செய்பவரும் நீரே. நான் உரத்த குரலில் ஆண்டவரிடம் மன்றாடுவேன். அவர் தமது திருமலையிலிருந்து எனக்கு பதிலளிப்பார்.
நான் படுத்துறங்குவேன், விழித்தெழுவேன். ஏனெனில் ஆண்டவரே எனக்கு ஆதரவாயிருப்பார். என்னை சூழ்ந்திருக்கும் பல்லாயிரம் பகைவருக்கும் நான் அஞ்ச மாட்டேன். ஆண்டவரே, எழுந்தருளும். என் கடவுளே, என்னை மீட்டருளும். என் எதிரிகள் அனைவரின் கன்னத்தில் அறைகின்றீர். பொல்லாரின் பல்லை உடைக்கின்றீர். விடுதலை அளிப்பவர் ஆண்டவரே, நீரே உம் மக்களுக்கு ஆசி வழங்குவீராக. திருப்பாடல்கள் அதிகாரம் 4. மாலை மன்றாட்டு. பாடகர் தலைவருக்கு நரம்பிசை கருவிகளுடன் தாவீதின் புகழ்பா. எனக்கு நீதி அருளுகின்ற கடவுளே, நான் மன்றாடும்போது எனக்கு பதிலளித்தருளும். நான் நெருக்கடியில் இருந்தபோது நீர் எனக்கு துணை புரிந்தீர். இப்போதும் எனக்கு இரங்கி என் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தருளும். மானிடரே, எவ்வளவு காலம் எனது மேன்மைக்கு இழுக்கை கொண்டு வருவீர்? எவ்வளவு காலம் வெறுமையை விரும்பி பொய்யானதை நாடி செல்வீர்? ஆண்டவர் என்னை தம் அன்பனாய் தேர்ந்தெடுத்துள்ளார் என்பதை அறிந்து கொள்வீர். நான் மன்றாடும் போது அவர் எனக்கு செவி சாய்க்கின்றார். சினமுற்றாலும் பாவம் செய்யாதீர். படுக்கையில் உங்கள் உள்ளத்தோடு பேசி அமைதியாய் இருப்பீர். முறையான பலிகளை செலுத்துவீர். ஆண்டவரை நம்புவீர். நலமானதை எங்களுக்கு அருள யார் உளர் என கேட்பவர் பலர். ஆண்டவரே, எங்கள் மீது உம் திருமுக ஒளி வீசச் செய்யும். தானியமும் திராட்சையும் நன்கு விளையும் காலத்தில் மக்கள் அடையும் மகிழ்ச்சியை விட மேலான மகிழ்ச்சியை நீர் என் உள்ளத்திற்கு அளித்தீர். இனி நான் மன அமைதியுடன் படுத்துறங்குவேன். ஏனெனில் ஆண்டவரே, நீர் ஒருவரே என்னை பாதுகாப்புடன் வாழ செய்கின்றீர். திருப்பாடல்கள் அதிகாரம் 5. பாதுகாப்புக்காக மன்றாடுதல். பாடகர் தலைவருக்கு குழல்களுடன் தாவீதின் புகழ்பா. ஆண்டவரே, என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும். என் பெருமூச்சை கவனித்தருளும். என் அரசரே, என் கடவுளே, என் கெஞ்சும் குரலை கேட்டருளும். ஏனெனில் நான் உம்மை நோக்கியே மன்றாடுகிறேன். விடியற் காலையில் ஆண்டவரே, என் குரலை கேட்டருளும். வைகறையில் உமக்காக நான் வழிமேல் விழிவைத்து காத்திருப்பேன். தீமையை கண்டு மகிழும் இறைவன் நீர் அல்லீர். தீயோருக்கு உம் திருமுன் இடமில்லை.
ஆணவமிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார். தீங்கிழைக்கும் அனைவரையும் நீர் வெறுக்கின்றீர். பொய் பேசுவோரை நீர் அழித்திடுவீர். கொலை வெறியரையும் வஞ்சகரையும் ஆண்டவர் அருவருக்கின்றார். நானோ உமது மிகுதியான பேரன்பால் உமது இல்லம் சென்றிடுவேன். உமது திருத்தூயகத்தை நோக்கி இறை அச்சத்துடன் உம்மை பணிந்திடுவேன். ஆண்டவரே, எனக்கு பகைவர் பலர் இருப்பதால் உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தியருளும். உமது செம்மையான வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் அவர்கள் வாயில் உண்மை என்பதே இல்லை. அவர்கள் உள்ளம் அழிவையே உண்டாக்கும். அவர்கள் தொண்டை திறந்த கல்லறையாம். அவர்கள் நாவோ வஞ்சகம் பேசுவதாம். கடவுளே, அவர்களின் குற்றங்களுக்குரிய தண்டனையை அவர்களுக்கு அளித்தருளும். தங்கள் சூழ்ச்சிகளாலேயே அவர்கள் வீழ்ச்சியுறட்டும். அவர்களுடைய அனைத்து தீ செயல்களையும் முன்னிட்டு அவர்களை புறம்பே தள்ளிவிடும். ஏனெனில் அவர்கள் உம்மை எதிர்த்து நிற்கிறார்கள். ஆனால் உம்மிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் மகிழ்வர். எந்நாளும் அன்னோர் களித்து ஆர்ப்பரிப்பர். அவர்களை நீர் பாதுகாப்பீர். உம் பெயரில் பற்றுடையோர் உம்மில் அக்களிப்பர். ஏனெனில் ஆண்டவரே, நேர்மையாளருக்கு நீர் ஆசி வழங்குவீர். கருணை என்னும் கேடயத்தால் அவரை சூழ்ந்து காப்பீர். திருப்பாடல்கள் அதிகாரம் 6. இக்கட்டு காலத்தில் உதவுமாறு வேண்டுதல். பாடகர் தலைவருக்கு நரம்பிசை கருவிகளுடன் 8ஆம் கட்டையில் தாவீதின் புகழ்பா. ஆண்டவரே, என் மீது சினங்கொண்டு என்னை கண்டியாதேயும். என் மீது கடும் சீற்றங்கொண்டு என்னை தண்டியாதேயும். ஆண்டவரே, எனக்கு இரங்கும், ஏனெனில் நான் தளர்ந்து போனேன். ஆண்டவரே, என்னை குணமாக்கியருளும், ஏனெனில் என் எலும்புகள் வலுவிழந்து போயின. என் உயிர் ஊசலாடுகின்றது. ஆண்டவரே, எத்தனை நாள் இந்நிலை தொடரும்? ஆண்டவரே, திரும்பும், என் உயிரை காப்பாற்றும். உமது பேரன்பை முன்னிட்டு என்னை மீட்டருளும். இறந்த பின் உம்மை நினைப்பவர் யார்? பாதாளத்தில் உம்மை போற்றுபவர் யார்? பெருமூச்சினால் நான் இளைத்துப் போனேன். இரவுதோறும் என் படுக்கை கண்ணீரில் மிதக்கின்றது. அழுகையால் என் கட்டில் நனைகின்றது. துயரத்தால் என் கண்கள் குழி விழுந்து போயின. பகைவர் அனைவரின் காரணமாய் அவை பார்வை மங்கிப் போயின. தீங்கிழைப்போரே, நீவீர் யாவரும் என்னை விட்டு அகன்று போங்கள்.
ஏனெனில் என் அழுகுரலுக்கு ஆண்டவர் செவிசாய்த்து விட்டார். ஆண்டவர் என் விண்ணப்பத்தை கேட்டருளினார். அவர் என் வேண்டுதலை ஏற்றுக்கொள்வார். என் எதிரிகள் யாவரும் வெட்கி பெரிதும் கலங்கட்டும். அவர்கள் திடீரென நாணமுற்று திரும்பிச் செல்லட்டும்.